குரங்கு குட்டி முரளின் பிறந்த நாள் கொண்டாட்டம். பசுமை நிறைந்த காட்டில் குரங்கு குட்டி முரளின் பிறந்தநாள் விருந்துக்காக எல்லா விலங்குகளும் உற்சாகமாக இருந்தார்கள். ஆனால் முரளிக்கோ ஒரு மனக்கசப்பு. யாரும் என் பிறந்தநாள் என்று நினைவில்லை என்று. முரளி வருந்தப்பட்டாது. அது உண்மை என முரள் நினைத்தாலும் காட்டின் விலங்குகள் எல்லாம் அவனுக்காக ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி விருந்தை திட்டமிட்டிருக்கிறார். அன்று காலை மரக்கிளையிலிருந்து முரள் கீழே இறங்கினான். அவன் நண்பர்களான மான், அணில், நரி யாரும் வழக்கம் போல அவனை சந்திக்க வரவில்லை. ஏன் இப்படி? நான் ஏதாவது தவறு செய்தேனா என்று முரள் சோகமடைந்தான். மான் தூரத்தில் முரளை பார்த்ததும் உடனே ஓடி மறைந்தது. அணில் மரக்கிளைகளில் ஏதோ பிஸியாக எடுத்துக்கொண்டே இருந்தது. நரி தொலைவில் முரளைக் கண்டு, நான் இப்போ பிஸி என்று சொல்லி ஓடிவிட்டது. முரளிக்கு இன்னும் குழப்பம் அதிகரித்தது. எல்லாரும் என்னை தவிர்க்கிறாங்க, ஏன் என்று அவன் தனக்குத்தானே பேசிக்கொண்டான். மாலை நேரத்தில் முரள் தனியாக ஒரு பெரிய மரத்தடியில் அமர்ந்திருந்தான். அப்போது மரங்களுக்கு நடுவே இருந்து மெதுவான குரல்கள் கேட்டன. தயார்தானே? ஒளிச்சட்டை அணைக்காதீங்க. கேக் வந்துடுச்சா? முரளிக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. திடீரென்று ஹாப்பி பர்த்டே முரளி என்று ஒரு பெரிய குரல். முரளி அதிர்ச்சியுடன் எழுந்தான். அவன் கண்களுக்கு முன் நிறமுள்ள பலூன்கள், மலர் மாலைகள், சுவையான பழ கேக், மினுமினுக்கும் விளக்குகள், அவனை நோக்கி சிரித்துக் கொண்டிருந்த எல்லா விலங்கு நண்பர்களும் இருந்தனர். முரளின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. மான் அவன் கையை பிடித்து, முரளி, நாங்கள் உனக்கு அதிர்ச்சி தர நினைச்சோம், அதனால்தான் காலையிலிருந்து உன்னை தவிர்த்தோம் என்றான். அணில் பெருமையாக, இந்த கேக் நான் செய்தது என்று சொன்னது. நரி சிரித்துக்கொண்டு, நீங்க முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தா இந்த அதிர்ச்சி மாயாஜாலமே இல்லாதிருக்குமே என்று கலாய்த்தது. முரளி மகிழ்ச்சியுடன் சிரித்தான். அந்த இரவில் எல்லா விலங்குகளும் ஒன்று சேர்ந்து நடனமாடினர், பாடல்கள் பாடினர், பல விளையாட்டுகள் விளையாடினர். முரள் கேக்கை வெட்டும்போது இந்த உலகமே என் பிறந்தநாள் பரிசு போல இருக்கு என்று மனதில் நினைத்து கொண்டான். இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.